ஒரு அழகான வீடு கட்டினாங்களாம். அந்த கட்டடத்தை கட்டும்போது அந்த வேலை செய்கிற பணியாட்கள், வர்ணம் பூசுகிறவங்க எல்லாரும் அந்த ஒரு சில சவுக்கு மரங்களை வச்சு அதை மேலே மேலே ஏற்றி கட்டி கட்டி முடிச்சிருக்காங்க. அதுக்கான கால வர்ணம்லாம் பூசி அதுக்கு கிரக பிரவேசம் வச்சுருக்காங்க. அப்போ கிரக பிரவேசம் வைக்கும்போது அந்த சவுக்கு மரங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வீட்டுக்கு பின்னாடி எடுத்து போட்டாங்க. வீட்டுக்கு பின்னாடி எடுத்து போட்டுட்டு எங்கேருந்தோ இந்த வாழை மரத்தை கொண்டு வந்து முன்னாடி வச்சு அதை தோரணம்லாம் கட்டி ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அப்போ அந்த வாழை மரம் சவுக்கு மரத்தை பார்த்து சிரிச்சுதான். ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அந்த வாழை மரம் சொன்னிச்சான், இவ்வளோ நாள் பாடுபட்ட, இந்த கட்டடம் உருவாகிறதுக்கு கஷ்டப்பட்ட, நீ பின்னாடி கிடக்கிற, நான் எதுவுமே செய்யலை, ஆனால் எனக்கு ராஜ மரியாதை பார்த்தியா அப்படின்னு சிரிச்சுதான். அதுக்கு அந்த சவுக்கு மரம் எதுவுமே பேசலை, ரொம்ப அமைதியாக இருந்திருக்கு. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஆணுச்சு, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுது. ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே அந்த வாழை மரம், பகட்டாக சிரித்த வாழை மரம் இருக்கே, அதை அவுத்து குப்பை தொட்டிக்கிட்ட போட்டாங்க. அங்கே போகிற வர மாடு எருமை எல்லாம் அந்த வாழை மரத்தை கிழிச்சி சின்ன பின்னமாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சவுக்கு மரத்தை ஒரு குட்டியானில் ஏற்றிக்கிட்டு இவங்க போகிறாங்க. அப்போ அந்த குப்பை தொட்டியை கிராஸ் பண்ணும்போது அந்த கிழிஞ்சி நார் நாரான அந்த வாழை மரம் அழுதுகிட்டே, நீ எங்கே போகிற அப்படின்னுச்சான். அதுக்கு நான் இன்னொரு கட்டடத்தை உருவாக்க போகிறேன், இது யாருக்கு புரியுதே இல்லையோ, உனக்கு புரியும்.